சுவிஸு போய்க்கு வந்து நான் 15 வயசு. 15 வயசு. ஓ, இங்கே வந்து யாழ்ப்பாணத்தில் படித்து உயரெடுக்க முன்னே வந்து பிரச்சனை வந்தது. இப்போ தொடர்ச்சி அங்கே வந்து நான் ஜெர்மன் மொழியில் படித்து கொண்டிருந்தேன். இந்த ஊர் மற்றது இந்த வீடுகள் மற்றது இந்த மண் வாசனை எல்லாம் என்னென்னா பிள்ளைகளுக்கு வந்து இல்லாமல் போக போகுது. மற்றது அதை விட வந்து அந்த ஜெனரேஷனே இல்லாமல் போயிடும்ன்றதுக்கு ஒரு தோற்றம் இருந்தது.
Thanushan View YouTube சேனலை பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் அவங்களுடைய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அச்சுவேலி தனுசன். எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். ரெண்டாயிரம் அங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வந்து அச்சுவேலி தெற்கு ஸ்ரீ விக்னேஸ்வரா வீதியில் இருக்கிற சுதனன் ஆண்டவர்கிட்ட நிற்கிறோம். அவர் சுவிஸ் நாட்டில் வாழ்கிறார். அவர் வந்து இந்த வீடு ஒன்று இன்றைக்கு மோடிஃபை பண்ணி அவர் ரிச்சாக வச்சிருக்கிறார். ஸ்விம்மிங் பூல் இல்லாமல் இருக்குது இந்த வீட்டை. இந்த வீடு தான் உங்களுக்கு ஒரு Hom Tour மாதிரி காட்ட போகிறேன். வாருங்கள், காலனிக்குள் செல்லலாம்.
அவ்வளோ.
இது வந்து என்னடா முந்தி தெரிந்த பழைய காலத்து வீடு ஒரே ஒரு போர்ட்டிகோ தான் இருக்கும். மற்ற சைட் ரெண்டு சைட்டுக்கும் வந்து ஃப்ரீயாக இருக்கும். இது நானே வந்து கனகாலமாக வந்து இது என்னோடய மண்டைக்கு இருந்தது வந்து மாற்றி கட்டுற ஒரு பிளான் இருந்தது. இப்போ நானே படங்களை நான் கீறி 2-3 தடவை அழிச்சு அழிச்சு கீறி கடைசியாக ஒரு நிலைமைக்கு வந்த அப்புறம் இந்த 2-3 இன்ஜினியர் மாதிரி பிடிச்சி கேட்டது, இப்படி பழைய வீட்டுக்குள்ளே வந்து நான் போர்ட்டிகோ உடைச்சி கட்டுறது என்ன மாதிரின்னு சொல்லி. அப்போ 2-3 பேரோட ஆலோசித்து தான் இப்படி ஒரு பிளானாக செய்து இப்போ இந்த டிசைன் எல்லாம் அவங்க எனக்கு ஐடியா தந்தவங்க. மறுபடியும் இந்த ஃப்ளாட் அங்கே 2 ரூம் கட்டுறது வந்து என்னுடைய மெயின் பிளான், கனாலத்து ஆசை. படி வந்து மேலுக்கு இது மொட்டை படி போகிற சில்வர் படி தானே. இங்கே முந்தியான் வீடு வந்து கிட்டத்தட்ட இப்படி தான் இந்த ஓட்டு மட்டும் தான் இருந்தது. அப்பா கட்டின வீடு. போர்ட்டிகோ வந்து முன்னுக்கு ஒரு சின்ன போர்ட்டிகோ இருந்தது. இந்த சைட்டுக்கு ஒரு சின்ன கார் விடுற இடம் மட்டும் இருந்தது, சீட் போட்டு மேலே சீட் போட்டு வங்காளி மரங்கள்ன்றது வந்து. அப்போ எனக்கு வந்து இந்த எங்கள் மகனாக்களை கூட்டிகிட்டு வரைக்குள்ள வந்து ஒரு சின்ன போர்ட்டிகோ ஒரே மாதிரி வீடு தான் எல்லா இடங்களும் வந்து. அப்போ அதை விட்டுட்டு ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக, பட் நாங்களும் தங்குறதுக்கு விடமும் தானே, 2 ரூம் சேர்த்து கட்டிட்டு அப்படி எல்லாத்தையும் சேர்த்து ஃப்ளாட்டை போட்டு வித்தியாசமாக மாற்றணும்னு சொல்லிட்டு தான் இந்த பிளானுக்கு வந்தது. அதில் பெரிய இடம் உண்டு மேலே. இது வந்து இப்போ இந்த எங்களை முன்னூறு 2 மரங்கள் இருக்கிறது வந்து லொரி கோட்டு இருந்தது. இந்த அங்கால வந்து எங்களோட பழைய 95ஆம் ஆண்டுக்கு முன்னம் பெரிய பங்கர் ஒன்று இருந்தது. இப்போ சுயம்பாத்துக்கு இல்லை, அதில் வந்து பெரிய எல் மாதிரி ஒரு பங்கர் இருந்தது. அப்போ அதெல்லாம் வந்து எங்களோட அம்மா இங்கே வந்து அண்டியாக்கள்கிட்ட கொடுத்து கொஞ்ச நாள் வாடகைக்கு இருந்த பிறகு நான் வந்து 2-3 தான் வந்தேன். வந்துட்டு போயிட்டு இப்போ நாங்கள் நிற்கிறதுக்கு மெயினாக வந்து ப்ரிப்பேர் பண்ண வந்து நாங்கள் நிற்கிற இடம் தேவை. அதுக்குரிய பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று மாற்றி அமைக்கணும் வந்து அது அப்பா அம்மாண்ட இதுகளையும் வந்து உருக்குலைக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை வச்சுக்கொண்டு சுற்றி வர இப்போத்தே யங் ஜெனரேஷனில் மாற்றுறது.
மற்றது இதெல்லாம் வந்து ஆட்கள் கேட்டுவேன், இப்போ இவ்வளோ காசு செலவழிச்சு இதில் வந்து வீட்டு ஃபுல்லாக அடித்து போட்டு மாடி வீடு கட்டியிருக்காங்க தானேன்ட்டு. இப்போ மாடி வீடு கட்டுறதையும் இல்லை, இது வந்து அம்மா அப்பான்ட்டு வீட்டை வந்து உருக்குலைக்கிறதும் எய்ம் இல்லை. உண்மையை சொல்லப்போனால் நட்ட மரங்களே நம்ம அப்படியே இருக்குது. தென்னை மரத்துலேருந்து மாமரத்துலேருந்து அப்படியே மரங்கள் கூட அப்படியே இருக்குது. இது நாங்களும் தங்குறதுக்காக செய்த ஒரு இப்போத்தைய ஜெனரேஷனில் படத்துக்கு ஒரு வீட்டை வந்து மாற்றி மோடிஃபிகேஷன் பண்ண ஐடியா பண்ணியாச்சு. முடிஞ்சு நிறைய பேர் தெரியும், கொரோனா நிறைய சொல்லுவாங்க மாடி வீடு கட்டிக்கலாம், அது செய்யலாம், இது செய்யலாம் வந்து. அது பட் அதே நான் எய்ம் இல்லை. அம்மா பண்ண வீடு அப்படியே இருக்கணும் வந்து அதில் நானும் வந்து தங்குதான் எய்ம். இது வந்து எங்களோட மகன் ஆசைப்பட்டது தன் அப்பா ஆட்டு வீடுன்னு கேட்டார். நான் சொன்ன மாதிரி அப்பாண்ட வீடு வந்து இது வந்து கேட்டார் வந்து இது யாருக்கு வீடுன்னு கேட்க தான் அப்போ சொன்ன மாதிரி உங்களுக்கு தான் வந்து. அப்போ அதில் வந்து அவைக்கும் வந்து இது ஒரு புகழ் தான். இப்போ நிறைய ஃபோட்டோஸ் வந்து ஸ்கூல்ல எல்லாம் காட்டியிருக்கேன் வந்து தண்டு பேர் போட்டிருக்கு தண்டு வீடுன்னு சொல்லி. அப்போ அவைக்கு ஒரு சின்ன ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கத்தான் இப்படி ஒரு பேர் அடித்தது. ஓ, மரத்தில் தான் செய்தது, மரத்தில் செய்து கோல்ட் பெயிண்ட் ரோயல் அடிச்சது. இது உள்ளுக்கு வந்து அப்படியே அப்பா அம்மா கட்டுற வீட்டு இந்த அமைப்பு அப்படியே இருக்குது, எந்த மாற்றமும் இல்லை. தனியாக வந்து ரீஃப்ரெஷ் பண்ணியிருக்கு, பெயிண்ட் அடித்து கீழுக்கு மாபிள் போட்டது, அது மாபிள் ஒட்டினது. மற்றும்படி அவைன்ட்டு அவை வச்ச கிரில் கல் மற்றது அவை வச்ச கண்ணாடியிலேருந்து எல்லாமே அப்படி சீட்லேருந்து எல்லாம் அப்படி இருக்குது. தனியாக ரீஃப்ரெஷ் மட்டும் பண்ணியிருக்கு. கீழுக்கு என்னென்னு சொன்னால் எல்லா இடம் நான் புதுசாக கட்டின இடமெல்லாம் கூட கருப்பும் வெள்ளையும் ஒன்று இருந்து இது சிவப்பாக இருந்தபடியாக மாற்றி மாபிள் ஒட்டி கருப்பும் வெள்ளையுமா மாற்றிருக்கு. அது விட்டு கொஞ்சம் வெளியிலே உள்ளுக்கும் கொஞ்சம் சேர்மதியாக இருக்கட்டும் மட்டும். இதெல்லாம் இருந்த மாதிரியே இருக்குது. இந்த டிசைனில் எந்த விதமான மாற்றம் இல்லை. அதே அப்பா அம்மா கட்டணும் அப்படியே இருக்குது.
என்ன முடியாது?
எல்லாம் முந்தி இருந்தது. இப்போ தனியாக பெயிண்ட்கள் மட்டும் ரீஃப்ரெஷ் அடிச்சிருக்கு. இதுக்குள்ள மாற்றம் சொல்லி வந்தால் நிலம் தான் மாத்திரை என்றால் நிலம் முந்தி வந்து பழைய நிலங்கள் தெரியும், இந்த சிவப்பு காவி அடிச்சு ஓ எல்லாமே இந்த காபாட்டு இதெல்லாம் வந்து இப்போ வீட்டில் இருக்கிற அஞ்சியாக்கள் அவங்களை வண்டி போட்டிருக்கும்.
இதுதான் வந்து ரெண்டா நானும் என்னுடைய ஒய்ஃப் பிள்ளைகளும் தங்குறதுக்கு சைட்டாக கட்டுறது. அப்பான்ற வீட்டுக்கு சைட்டால் ஆட்டினது. அவைக்கும் டிஸ்டர்ப் இல்லை, எங்களுக்கும் டிஸ்டர்ப் இல்லை. அவையும் தங்கள வாழில் எந்த விதமான டிஸ்டர்ப் இல்லை. கதை பூட்டிட்டு படுக்கலாம். மற்றது நான் எனி டைம் என்ன டைம் வந்தாலும் என்னுடைய வீடு மாதிரி இந்த இதால் போயிட்டு 10 ரூமும் ஒரு சின்ன ஹோலும் இருக்குது. சைட் போஸ்ட்டு இதுக்குள்ள ரூம், இதுக்குள்ள இடைக்குள்ள ஒரு சின்ன ஹோல் உண்டு. மற்ற இது வந்து என்னோட அம்மம்மான்ற வீட்டிலிருந்து இந்த அம்மாவை படுத்து ஒழும்பின தொட்டில். இதுக்கெல்லாம் நானும் படுத்தது. என் ஃபுல் ஃபேமிலி கார்த்தியஸ் ஃபேமிலி படுத்த தொட்டில் ரீகண்டிஷன் பண்ணி வச்சிருக்கு.
மகன்
ஓ கடைசி மானம் வந்து படுத்து ரீகண்டிஷன் பண்ணி வச்சிருக்கு இப்போ உள்ள. இது எல்லாரும் அம்மம்மான்ற சைட்லேருந்து முழுத்து பேரும் யூஸ் பண்ண இருந்து. அடுத்து கிச்சன் வந்து வீட்டில் இருக்கிற அஞ்சாக்களும் யூஸ் பண்ணலாம், நாங்களும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இடைக்குள்ள இருக்குது கிச்சன். இது அடுத்த ரூம், மெட் ரூம். இது வந்து எங்களை வீட்டில் இருக்கிற அந்தியாக்களுக்கும் இந்த சைட்டுக்கு இருக்கிற நாங்கள் கட்டுறதுக்கும் எந்த விதமான தொடர்புகளும் இல்லை. அவை இதுக்கெல்லாம் போகிறது என்ன, வெளியிலையும் போகலாம், கூட்டிகிட்டு போகலாம். இது ஜஸ்ட் நாங்கள் வெக்கேஷனில் வரைக்குள்ள வந்து அவை இல்லாட்டிலும் நாங்கள் வந்து எங்களோட வாட்டில் யூஸ் பண்ணிட்டு போகலாம். இப்போ தெரியும் சில வீடுகளில் வந்து ஆக்கள் நிற்கிறோமோ வந்துட்டு நம்ம போயிட்டு சொல்லி கேட்குறாங்க. இப்போ இது வந்து என்னென்னு சொன்னால் அவையும் வந்து என்னுடைய என்ன நிற்கிறோன்னு சொல்லி கேட்கறத விட அதே மாதிரி நானும் வந்து அவை நிற்கிறோமோ இல்லையோ எங்களோட பாட்டெலாம் வந்து எனி டைம் வந்துட்டு போகலாம் வெக்கேஷனுக்கு. அவைக்கு பேருக்கும் எந்த ஒரு தொடர்பு இல்லை. ஆனால் வெளியில் போகிறக்கும் ரெண்டு இருக்கும் புரிம்பாக இருக்குங்க. அதை வெளியில் போகிறக்கும் பாத்ரூம் சைட்டுக்கு போகிறக்கும் இதில் எப்படி பாத்ரூம் சைட்டு வெளியில் போகிறது. இது பாத்ரூம் இஞ்சால இஞ்சால கிணத்தடி. அடுத்து இஞ்சால இது வந்து டேங்க்குகளையும் வந்து குளிக்கிறத ஒன்று இருக்குது தனியாக. மற்ற இஞ்சால வந்து பாத்ரூம் இருக்குங்க.
வரலாம்.
ஓ, இது வந்து அம்மா யூஸ் பண்ணுறாங்களே இந்த பழைய இது வந்து இப்போ மோடிஃபை பண்ணி வச்சுருக்கு. இப்போ வந்து மகனாக்களுக்கு எங்களுக்கு எல்லாம் சும்மா லக்ஸரின்னு சொல்லிடுறது வெளிநாட்டு மாடலில் அந்த கோமாட் மற்றது குடியேறது. அன்னைக்கு இந்த ஸ்ரீலங்கா வராமல் ஓடிடுவாங்க தெரிந்தானே. இப்படி கொண்டு இருந்தால் காட்டாட்டிக்கு அப்பா நீ எங்கே ஓடிட்டு போயிட்டு இருப்பாங்க. இது அப்பா அம்மாவை யூஸ் பண்ண எங்களோட பழைய கிணறு, பழைய தொட்டி, பழைய இது இந்த உடுப்பு துவைக்கிற இடங்கள். இது வந்து வீடு கட்டின அப்பா எங்களை பதிச்ச ஆண்டு. மற்றது நான் கால் அடையாளம் வச்ச இடம் இதுக்கு இருக்குது. இது வந்து முந்தியாக்கள் அப்படித்தானே வீடு கட்டைகளை வந்து இப்போ வீடு கட்டினது அந்த ஞாபகார்த்தமாக கால் அடையாளம் வச்சு செய்கிறது.
55
85 ஆண்டு கட்டின வீடியா அப்படியா விட்டுருக்கு. இதெல்லாம் அப்படியே இருக்குது. பழைய எந்த எப்படி வீடு முந்தி இருந்துச்சோ அப்படி இருந்துச்சு. இப்போ சும்மா பெயிண்ட் எல்லாம் அடிச்சு விட்டுருக்கு, அவ்வளோதான்.
முன் போசங்கள் தான் பார்த்துக்கணும்.
ஓ, முன் போதும்.
இதோட தான் இப்படி இந்த
ஓ, இந்த மேல் மாடி இருக்குல்ல, அதுக்கு பிறகு நான் வந்து தங்குற சைட்டாக கட்டப்பட்ட ரூமுகள். ஓ, அந்த கதவால் வந்து பாத்ரூம் யூஸ் பண்ணலாம் வீட்டுக்கு இருக்கிறாங்க. இந்த சைட்டில் என்ன சொன்னால் முந்தைய அப்பாவே இந்த வாழை மரங்கள் எல்லாம் வச்சு, மற்றது தெரியும் நிறைய பூக்கண்டு நிறைய வாழை மரங்கள். அதுக்குள்ள வந்து என்னென்னா சின்னாக்களுக்கு வந்து நுழம்பு கடி என்ற ஒரு சில பிரச்சனை இருக்குது இந்த நாட்டில். தண்ணி தங்கி நின்றாலே வந்து பிரச்சனை நடந்தால் அப்போ அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் எல்லாத்தையும் எடுத்துட்டு கல்லெல்லாம் பாய்ச்சி இப்போ ரெண்டு மரம் நிழலுக்குன்னு மரம் வச்சிருக்காரு. வளர்ந்த அப்புறம் இதுக்கு பெரிய நிழல் வரும். என்ன அந்த தண்ணி தேங்கி நிற்காத ஒரு அளவுக்கு யோசிச்ச ஒரு முடிவு தான் இந்த கல் பாய்ச்சி இந்த மரங்கள் நட்டது. முந்தி வந்து இந்த வாழைகள் இந்த பூக்கண்டு எல்லாம் இருந்து பாத்தி காட்டி இருந்து தண்ணி அங்கே இங்கே தேங்கி நிற்கும், பாம்பு பூச்சிகள் தானே. ஓ, இதாலையும் போகிறேன்.
இது வந்து இப்படி போகணும்.
ஓ, அதான் இப்போ இது வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறாங்களே எந்த விதமான டிஸ்டர்பும் இருக்காது. நாங்கள் வந்து நின்றா இங்கே அதே வந்து மனக்கசப்போ இல்லாட்டி ஒன்றுமே இருக்காது. நாங்கள் எங்கள் சைடு எங்களை பாட்டாக வந்து நின்று போகலாம். அதே மாதிரி தான் அவைக்கும். இப்போ வந்து எங்களை மெயின் கேட்டை திறந்தா வந்து அப்படி இதால் வந்து நாங்கள் எங்களோட ரூம் எல்லாம் யூஸ் பண்ணலாம். மேலே போகலாம், பால்கனி போகலாம். அப்படியே இந்த வெளியே இந்த சைட்டுக்கு வந்து கதிரை போட்டு ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கலாம், இல்லாட்டிக்கு பூலடியில் போய் இருக்கலாம். எந்த விதமானது யோசனையிலும் இல்லாமல், யாருக்கும் டிஸ்டர்ப் இருக்கிற யோசனை இல்லாமல் எங்களை வந்து நாங்கள் வந்து இருந்துட்டு போய் எங்களோட வேக்கேஷனை என்ஜாய் பண்ணலாம்.
இது பூல் வந்து 20 அடி அகல நீளமும் 10 அடி அகலம், ஆழம் வந்து 5 அடி வந்து பெரிய நீந்துறதுக்கு. அதே மாதிரி அரைவாசிக்கு அங்கே அது அரைவாசி இல்லை, 3ல் 2 பங்கு 5 அடி, 3ல் 1 பங்கு சின்னாக்கள் குளிக்கிறதுக்குன்னு சொல்லி இருக்குது. அது 2 2.5 அடி வரும் நினைக்கிறேன். அதில் கடைசி குளிக்கிறதுக்காக 3ல் 2 பங்கு பெரியாக்கள் குளிக்கிறதுக்கு 5 அடி ஆழம்.
என்ன இந்த முந்தி இருந்தது?
இந்த தண்ணீர் வந்து முதல் பழைய தண்ணீராக நின்றது வந்து கொஞ்சம் கனால நின்றதால் வந்து மற்ற அந்த நேர் இல்லாமல் நின்றது தெரியும் தானே, அங்கேயும் இங்கேயும் நிற்க இருந்தது வந்து அதை தரைச்சி போட்டு அதே இடத்துல கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கக்கூடிய மாதிரி நேராக வச்சு அதுக்கு வட்டம் கட்டி தண்ணி நிற்கக்கூடிய மாதிரி. ஆனால் தண்ணீர் எண்ணிக்கை அப்படியே இருக்குது. முந்தி என்ன எவ்வளோ தண்ணி இருந்துச்சோ அவ்வளோ தண்ணி அப்படியே இருக்குது. வச்ச இடங்கள்லாம் வேறு வேறு. இப்போ திருப்பி மரங்கள் வச்சதுக்கு என்ன காரணம்னு சொன்னால் வந்து சோலையாக இருக்கணும் தானே. இப்போ வீட்டை கட்டி கல்லெல்லாம் பதிச்சு விட்டால் வந்து மொட்டையாக இருக்கும், மற்ற வெக்கையாக இருக்கும். அப்போ அந்த சோலை இருக்கணும்ன்றாக்கா என்ன இப்போ பார்க்க கொஞ்சம் மொட்டையாக இருக்குது, சின்ன சின்ன மரங்களாக இருக்குது. ஒரு 5 வருஷம் 10 வருஷத்தில் வந்து நல்ல சோலையாக மாறக்கூடிய சுச்சுவேஷன் இருக்குது. என்ன இப்போ அந்த பூக்கட்டெல்லாம் வச்சு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீ அந்த பூக்கட்டெல்லாம் வளர்ந்து வந்த பிறகு கொஞ்சம் சோலையாக இருக்கும் கட்டாயம். மாமரம் இருந்தது அப்படி அந்த காலத்துலேருந்தே இருக்குது. நாளைக்கு வீடு கட்டின காலத்துலேருந்தே இருக்குது மாமரம். அந்த தென்னையும் பழைய தென்னை தான். அதுக்கு உரிய அடுத்த தென்னை இன்னும் நான் வச்சுருக்காங்களே, அவர் விழுந்தா அவர் பட்டு போனால் அதுக்கு பக்கத்துல வச்சிருக்கு. இப்போ கணக்காக வரும் வந்து அவரும் வந்து அந்த இடத்துக்கு வேற வரும். அந்த எதிர்கால திட்டம் வந்து கட்டாயம் பிள்ளைகளுக்கு ஒரு மன திருப்தியை கொடுத்துருக்காது. ஏன்னு சொன்னால் வந்து பிள்ளைகள் அப்பா கட்டுற வீட்டு இல்லாட்டி வீட்டு வேறு இடம் வேறு வீடு இருக்குது தானே, பழைய போர்ட்டிக்கோ பழைய டாய்லெட் மற்றது இந்த வெளியில எல்லாம் வந்து எங்களோட கல் பூமி. இப்போ பிள்ளைகளை வந்து ஒருக்கா கூட்டி இருந்தால் அவங்க மனம் வந்து திருப்பி வர்றதுக்கு விரும்ப மாட்டுது. அப்போ அவைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஆசையை கூட்டி இந்த நாட்டில் வந்து திருப்பி எங்களை மாதிரி எல்லாரையும் சந்திக்கணும், மற்ற எங்களை வயது போனாக்கள் எல்லாரோடும் வந்து பழகணும்னு அவைக்கு இந்த மோட்டிவேஷன் கொடுக்குறான் இந்த பிளான் நான் மாற்றினது. இப்போ அவருக்கு எங்கள் மகனுக்கு வந்து எங்கே போகிறோன்னு கேட்டால் டேரெக்டாக சொல்லுவார், தந்தை வீட்டை போகணும்னு தான் சொல்லுவார். இப்போ முந்தைய அப்பாண்ட காலத்தில் இருந்த வீடுகள் வந்து கடைசி வந்து ஒரு கதை வந்திருப்பான், அதுக்கு அப்புறம் சொல்லியிருப்பான் அப்பா அங்கே போகணும்னு அவர் சொல்லி. ஓகே, நாங்கள் வந்து இப்போ அதில் கிணத்துல பார்த்தா தெரிஞ்சிருக்கும், அந்த 85ஆம் ஆண்டு வீடு கட்டினது விக்னேஸ்வரா, எங்களோட அச்சுவேலி கலந்து விக்னேஸ்வரா லேனுக்கு தான் அப்பா வந்து காணி பண்ணி வீடு கட்டினது. அப்போ எங்களுக்கு இங்கே தான் பள்ளிக்கூடம் போய் படித்தது விளையாடினது எல்லாமே இங்கே தான். இப்போ வந்து நாங்கள் 95ஆம் ஆண்டு ஆமி பிரச்சனையோட அப்படியே இடம்பெயர்ந்து போயிட்டு நாங்கள் அப்பா நான் அம்மா எல்லாம் திரும்பி வர இல்லை. அப்படியே நாங்கள் போய் கொழம்பு போய் வெளிநாடு போயிட்டோம். 97 நான் போனேன். போயிட்டு சுவிஸில் இப்போ கண்டோன் தூர்க்கால இருக்கிறேன். இப்போ அங்கே வேலை செய்து எங்கள் பிள்ளைகள் பிறந்த பிறகு வந்து என்ன யோசனைன்னு சொன்னால் வந்து இப்போ இந்த ஊர் மற்றது இந்த வீடுகள் மற்றது இந்த மண் வாசனை எல்லாம் என்னென்னா பிள்ளைகளுக்கு வந்து இல்லாமல் போக போகுது, மற்றது அதை விட வந்து அந்த ஜெனரேஷனே இல்லாமல் போயிடும்ன்றதுக்கு ஒரு தோற்றம் இருந்தது. என்ன செய்வோம் என்ன செய்வோம் என்ன செய்தால் வந்து பிள்ளைகளுக்கு அந்த ஆசையை கூட்டலாம் வந்துட்டு ஒரு தோட் வந்து சின்ன ஒரு பிளான் பண்ணி வந்து இப்படி பிள்ளைகள் இந்த பிராயணம் வந்து வாஷ் பண்ணி இங்கே கூட்டி இந்த எல்லாரையும் வந்து காட்டலாம்னு சொல்லி யோசிச்சாதான் வந்து இப்படி ஒன்று செய்தால் வருவாங்க கட்டாயம் வந்து விளங்குது. இப்போ வேறு வெளிநாட்டுக்கு போய் வெக்கேஷனுக்கு போனாலும் வந்து இதை விட பெருசாக பெரிய ஹாப்பினஸ் இருக்காது. இங்கே எங்கிட்ட நாட்டில் இன்னும் எவ்வளோ பீச் இருக்குது, எவ்வளோ சுதந்திரம் இருக்குது, மற்ற எவ்வளோ சோலையான இடங்கள் இருக்குது. அவைக்கு என்னென்னு சொன்னால் வந்து துப்புரவாக தங்குறதுக்கு ஒரு இடம் தேவை. அப்போ அதை நாங்கள் கொடுத்தோம்னு சொன்னால் வந்து கடைசி வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க இங்கே வாரக்கு. விளங்குது. இப்போ வந்து உண்மையை சொல்ல போனால் வந்து நான் என்னோட மகனை கேட்டு அங்கே போவோம்னு சொன்னால் டிரெக்டாக சொல்ல வந்து இந்த வீட்டை போவோம்னு சொல்லி அப்படி ஒரு ஹாப்பினஸ் அவங்களுக்கு இருக்குது. ஸ்விமிங் பூல் வந்து அவைக்கு மெயினாக பிடிச்ச ஸ்விமிங் பூல் தான். இப்போ அவர் வந்து பிளான் பண்ணியிருக்காரு வந்து அடுத்தடுத்த வருஷம் வந்து தன்னுடைய பள்ளிக்கூட ஃப்ரெண்ட்ஸை வந்து கூட்டிகிட்டு வரக்கு, இந்த வெக்கேஷனுக்கு அவர் தன் ஃப்ரெண்ட்ஸு அம்மா அப்பாவோட சேர்த்து கூட்டிகிட்டு வரக்கு என்ன கேட்டிருக்கார். நான் வந்து அதை அக்செப்ட் பண்ணியிருக்கேன்னு சொன்னால் வந்து அங்கே 2 ரூம் இருக்குது தானே, அதுக்கு அவைக்கும் பிரத்யேகமாக வந்து கட்டாயமாக நாங்கள் ஒரு நல்ல ரூம் ஒன்று கொடுப்போம். இந்த ஏசியோடு வந்து கொடுத்தா வந்து அவைக்கும் வந்து சந்தோஷமாக இருக்கும். மற்ற அந்த பிள்ளைகளை வந்து ஸ்கூலில் கதைக்குங்களா, இப்போ அவினாஷ் இந்த மகன் வீட்டை போனாங்க ஸ்ரீலங்காவில் வந்து உண்மையிலேயே வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா இடம் வந்து இந்த நுழம்பு கொடியோ இல்லாட்டி இந்த பிரச்சனையோ இல்லாட்டி என்னென்றாலும் இந்த போக விருப்பம் இல்லாத ஆட்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்னு ஸ்ரீலங்கா வாரக்கும். அதோட வந்து எந்த நாட்டுக்கு நீங்கள் போனாலும் வந்து எல்லா நாட்டிலையும் வந்து ஒரு சின்ன ஒரு வீக்னஸ் இருக்குங்க தானே, என்னென்றாலும் அதை வந்து சின்ன பிள்ளைகளுக்கும் வந்து ஸ்டார்ட்டில் வந்து மனம் கசப்பானா வந்து பிறகு நாங்கள் பலவக்காரப்படுத்தலாம் வர மாட்டாங்க இந்த ஊருக்கு. சுவிஸு போய்க்கு வந்து நான் 15 வயசு. 15 வயசு. ஓ, இங்கே வந்து யாழ்ப்பாணத்தில் படித்து உயரெடுக்க முன்னே வந்து பிரச்சனை வந்துச்சு. இப்போ தொடர்ச்சி அங்கே வந்து நான் ஜெர்மன் மொழியில் படித்து கொண்டு இருந்தேன். படித்து இப்போ அங்கத்து நாட்டு தொழிலை படித்து இப்போ அங்கே நல்ல வேலை செய்து கொண்டிருக்கேன்.
என்ன வேலை
ஓ, நான் வந்து ஒரு ரெயின் கம்பெனியில் வந்து ஒரு டீம் லீடராக இருக்கேன். டீம் லீடர் இருந்தால் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு ஒரு 15-20 பேருக்கு ஒரு பொறுப்பாக இருக்குது. ட்ரெயின் செய்கிற கம்பெனி வந்து ட்ரெயினர் செய்கிற கம்பெனி.
வெளிநாடுகளுக்கு போவீங்களா?
ஓ, நாங்கள் எந்தெந்த நாட்டுக்கு ட்ரெயின் செய்கிறோமோ அந்தந்த நாட்டுக்கு நாங்கள் போயிட்டு அவைக்கு என்னென்ன விருப்பம் இல்லாட்டி என்னென்ன மாற்றங்கள் இருக்கோ அந்த மாற்றங்களை எங்களோட கம்பெனியோட கதைச்சி அதை வந்து நிவர்த்தி செய்து கொடுக்குறது அது ஒரு பொறுப்பாக இருக்குது.
எந்தெந்த நாடு ரயில் கம்பெனியோட போவீங்க?
இப்போ நான் Norway, Sweden, German, Holland, UK, Canada கடத்ததுக்கு போகிறதுக்கு இருக்கிறோம். இப்போ வந்து சவுதி அரேபியா,
சுவிஸ் அப்படி ஃபேமஸோ?
சுவிஸில் வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இது 20 வருஷத்துக்கு எங்களோட கம்பெனி வந்து சரியான ஒரு வளர்ச்சி ஒன்று அடைஞ்சது. அதோட வந்து முதல் சுவிஸ் நாடு தங்களோட நாட்டுக்கெல்லாம் உள்ளூர் தான் ட்ரெயின் செய்து கொண்டிருந்தது. இப்போ வந்து இன்டர்நேஷ்னலாக எல்லா இடம் செய்து இன்டர்நேஷ்னலாக வந்து ஃபுல்லாக எல்லா இடமும் வந்து ஸ்பீட் ட்ரெயின்லேருந்து முழுத்தும் ட்ராமிலேருந்து சின்னலேருந்து பெருசு மட்டும் எல்லாம் செய்கிறாங்க. எங்களோட வேலை என்னென்னு சொன்னால் வந்து செய்து கொடுத்த பிறகு அவைக்கு ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் இல்லாட்டி ஏதாவது பிழைகள் இருந்தால் அதை நோட் பண்ணி டாக்குமெண்ட் பண்ணி வந்து எங்களோட கம்பெனியோட கதைச்சு அதுக்குரிய நிவர்த்தி செய்யக்கூடிய வேலையில் செய்து அவையை வந்து ஹாப்பி பண்ணி விட்டு வராங்க. அதான் வேலை எங்களுக்கு.
எல்லோரும் Thanushan View YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.